எது புண்ணிய கர்மம், எது பாப கர்மம் என்பதை தீர்மானிப்பதற்கான அடிப்படை வேதமே ஆகும். இவை போன்ற கர்மங்களின் பலனாகவே துன்பம் நரகமாகவும் மகிழ்ச்சி சொர்க்கமாகவும் வாழ்க்கையில் கிடைக்கிறது. வேதத்தின் அடிப்படையிலேயே எல்லா உயிர்களுக்கும் அவரவர் செயல்களின் விளைவாக கர்ம பலன் கிடைப்பதால் இந்த பிரபஞ்சத்தின் படைப்பு ஆரம்பத்திலேயே இறைவன் மனித குலத்திற்கு வேத அறிவை முழுமையாக அளிக்கிறார். இதன் மூலம் மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை சரியான வழியில் நடத்த முடியும். எப்படி சாதனங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை அதன் உற்பத்தியாளர்கள் யூசர் மேனுவல் மூலம் தெரிவிப்பது போலவே படைப்பு ஆரம்பத்திலும் அதேபோல் நடந்தது. பரம்பிதா பரமேஸ்வர் மனிதர்களை உருவாக்கிய போது மனித வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான வழியை சொல்லும் வகையில் வேதங்களின் அறிவையும் வழங்கினார். அதாவது வேதம் மனிதனுக்கான யூசர் மேனுவல் ஆகும் மற்றும் வேதங்களை படிப்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்பால் கிடைத்த உரிமை. ஆகையால் எல்லா மனிதர்களுக்கும் ஒரே ஒரு தர்மம் உள்ளது மற்றும் அது அனைத்து தர்மங்களின் மூல ஆதாரமாகும். அத்தியாத்மத்துடன் இணைந்துள்ள வாழ்க்கை, சத்தியம், பொறுமை, என்றிய கட்டுப்பாடு, சுய படிப்பு, அப்பிரமாதம், கடமை பற்றுதல், தூய்மை, தவம், சாதனை, மன்னிப்பு, கோபமின்மை, திருப்தி, அபரிகிரகம், பிறருக்கு உதவுதல், தயை, பெருந்தன்மை, நீதிமை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பண்புகள் தர்மத்தின் நிலையான பகுதிகளாகும். இவை மனிதனை அசுரத்திலிருந்து காக்கும் வகையில் மனிதராக வைத்திருக்கின்றன. இவ்வாறான இந்த மத பண்புகளினால்தான் ஒரு ஆரோக்கியமான சமூகம் மற்றும் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த நாடு உருவாக்கப்பட முடிகிறது. ஞானம், கர்மம், உபாசனை மற்றும் விஞ்ஞானம் ஆகியவை வேதத்தின் முக்கியமான பொருள்கள். இவை மூலம் மனிதர்களுக்கு பயன்படும் மருந்து விஞ்ஞானம், உடல் விஞ்ஞானம், அரசியல் விஞ்ஞானம், சமூக விஞ்ஞானம், ஆன்மீக விஞ்ஞானம், படைப்பு விஞ்ஞானம் போன்றவை விளக்கப்பட்டுள்ளன. ஈஸ்வரன் படைப்பு தொடங்கிய போது முதலில் 4 ரிஷிகளுக்கு வேதங்களின் ஞானத்தை வழங்கினார். அந்த 4 ரிஷிகள் வேத ஞானத்தை மற்ற மனிதர்களிடமும் பரப்பினர். நீண்ட காலம் வரை வேதங்கள் சுருதி வடிவிலேயே இருந்தன மற்றும் ஆரியவர்த்தத்தின் நிலத்திலிருந்து உலகம் முழுவதும் வைதிக மதம் பரவியது. பின்னர் காலங்களில் வேதங்கள் போஜ், இலை, தாழ்பத்திரம் போன்ற பாண்டு எழுத்துக்களில் எழுதப்பட்டன.
அச்சிடும் வசதி வந்த பிறகு வேதங்கள் காகிதத்தில் அச்சிடப்படத் தொடங்கின. மகாபாரதத்தின் அழிவான போர் முடிந்த பிறகு வேத வித்தியை மறைந்து போகத் தொடங்கியது. பொதுமக்கள் மற்றும் பெண்களுக்கு வேதங்களை படிக்கும் உரிமை மறுக்கப்பட்டது. வேதங்கள் இல்லாத நிலையில் பல அவைதிக பழக்கங்கள், நூல்கள் மற்றும் மதங்கள் எங்கும் பரவத் தொடங்கின. ஒரு காலத்தில் உலகை ஆட்சி செய்த ஆரியவர்த்தம் தானே அடிமைத்தனத்தின் சங்கிலிகளில் சிக்கிக் கொண்டது. உண்மை மற்றும் சனாதன வேத கலாச்சாரம் உதவியில்லாமல் தன் நிச்சயமான முடிவை எதிர்கொண்டு கொண்டிருந்தது. இந்த கடுமையான இருள் மற்றும் நம்பிக்கையற்ற நீண்ட காலத்திற்குப் பிறகு இறுதியில் மகரிஷி தேவ தயானந்தர் தோன்றினார். மகரிஷி தயானந்தர் வேதங்களின் உச்சத்துவத்தை அறிவித்து அவைதிகமான பழக்கங்கள், நூல்கள் மற்றும் மதங்களை கடுமையாக எதிர்த்து வேதங்களுக்கு திரும்ப அழைப்பு விடுத்தார். உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் வேதங்களின் அறிவை கொண்டு சேர்க்கும் பொருட்டு ஆர்ய சமாஜ் நிறுவப்பட்டது. ஆரியர்களின் முயற்சியால் வேதங்கள் அச்சிடத் தொடங்கப்பட்டன. இதனால் வேதங்கள் பொதுமக்களுக்கு எளிதாக கிடைக்கத் தொடங்கின. பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் உட்பட ஒவ்வொரு மனிதருக்கும் மீண்டும் வேதங்களை படிக்கும் உரிமை கிடைத்தது. இன்று தகவல் புரட்சி காலம் ஆகும். மிகவும் நவீனமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஒவ்வொருவருக்கும் வேதங்களை கொண்டு சேர்க்கும் முயற்சிக்கு அதிக வலிமை கிடைக்க முடியும். இதற்காக திட்டமிட்ட முறையில் வேதங்களை டிஜிட்டல் வடிவில் மாற்றி அதை வழங்குவதற்காக ஒரு டிஜிட்டல் மேடையின் தேவை ஏற்பட்டது. யுக புரட்சி நிகழ்த்திய மகரிஷி தயானந்த சரஸ்வதியின் அசைக்க முடியாத பக்தர் திரு தர்மபால் ஆர்யாஜி இந்த மகத்தான புனித பணியை நிறைவேற்ற உறுதி செய்தார். அவரது நிலையான முயற்சிகளால் வேதங்களுக்காக ஒரு மிக நவீனமான வலைத்தள போர்டல் உருவாக்கப்பட்டது. இந்த போர்ட்டலில் 4 வேதங்களின் டிஜிட்டல் வடிவில் மந்திரங்கள் மற்றும் பல்வேறு மொழிகளில் அவற்றின் டிஜிட்டல் மொழிபெயர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. வேத மந்திரங்களை சரியான உச்சரிப்பில் கேட்கும் வகையில் ஆடியோவும் வழங்கப்பட்டுள்ளன.
ராம்ரதன்.
இதுவும் மட்டுமல்ல, வேதங்களில் எழுத்துப்படுத்தப்பட்டுள்ள லட்சக்கணக்கான சொற்களில் எந்த ஒரு குறிப்பிட்ட சொல்லையும் எளிதாக தேடுவதற்காக இந்த போர்ட்டலில் வைதிக சர்ச் என்ஜின் என்ற பயனுள்ள வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தேவதை, ரிஷி, சந்தம் மற்றும் ஸ்வர வகைகளுடன் தொடர்புடைய மந்திரங்களையும் வெறும் ஒரு கிளிக்கில் தேட முடியும். சொல்லத் தேவையில்லை, இந்த போர்ட்டலின் மகத்தான நோக்கம் பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் வேத அறிவை கொண்டு சேர்ப்பதே ஆகும். இந்தி பேசாதவர்களும் வேத அறிவால் பயனடைய இந்த போர்ட்டல் இந்தி மட்டுமல்லாமல் ஆங்கில மொழியிலும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த போர்ட்டல் குறித்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உட்பட அதிகமான மக்களுக்கு தெரிவியுங்கள் மற்றும் வேத பரப்பலின் மகா யஜ்ஞத்தில் உங்கள் பங்களிப்பை நிச்சயமாக வழங்குங்கள்.